ஓசேயா அதிகாரம் ஐந்து. குருக்களுக்கும் அரச குடும்பத்தினருக்கும் எதிரான குற்றச்சாட்டு. குருக்களே, இதை கேளுங்கள். இஸ்ரேல் குடும்பத்தாரே, கவனியுங்கள். அரசனின் வீட்டாரே, செவி கொடுங்கள். உங்களுக்கு எதிராக தீர்ப்பு தரப்படுகின்றது. நீங்கள் மிஸ்பாவில் ஒரு கண்ணியாய் இருக்கின்றீர்கள். தாபூர் மீது விரிக்கப்பட்ட வலையுமாய் இருக்கின்றீர்கள். வஞ்சகர்கள் கொலை தொழிலில் ஆழ்ந்துள்ளார்கள். அவர்கள் அனைவரையும் தண்டிப்பேன். எப்ராயிமை நான் அறிந்திருக்கிறேன். இஸ்ரேல் எனக்கு மறைவானதன்று. எப்ராயிமே, நீ வேசித்தனத்தில் ஈடுபட்டிருக்கின்றாய். இஸ்ரேல் தீட்டுப்பட்டிருக்கின்றது. அவர்களுடைய கடவுளிடம் திரும்பி வர அவர்களின் செயல்கள் விடுவதில்லை. ஏனெனில் விபச்சார புத்தி அவர்களை ஆட்கொண்டுள்ளது. ஆண்டவரை பற்றிய அறிவு அவர்களுக்கு இல்லை. இஸ்ரேலின் இருமாப்பு அவனுக்கு எதிராக சான்று கூறும். இஸ்ரேலும் எப்ராயிமும் தங்கள் தீச்செயலால் இடறி விழுவார்கள். யூதாவும் அவர்களோடு இடறி விழுவான். தங்கள் ஆடு மாடுகளோடு அவர்கள் ஆண்டவரை தேடிப் போவார்கள். ஆனால் அவரை காண மாட்டார்கள். அவர் அவர்களை விட்டு விலகிவிட்டார். ஆண்டவருக்கு நம்பிக்கை துரோகம் செய்தார்கள். ஏனெனில் அந்நிய பிள்ளைகளை பெற்றார்கள். இப்பொழுதே அவர்களையும் அவர்கள் நிலங்களையும் அமாவாசை விழுங்கப் போகிறது. கிபையாவில் கொம்பு ஊதுங்கள், ராமாவில் எக்காளம் முழக்குங்கள், பெத்தாவேனில் போர்க்குரல் எழுப்புங்கள். பென்யமீன், உன்னை பின்தொடர்கின்றார்கள். தண்டனை வழங்கப்படும் நாளில் எப்ராயிம் பாழாவான். இஸ்ரேலின் குலங்களுக்கு உறுதியாய் நேரிடப் போவதையே அறிவிக்கிறேன். யூதாவின் தலைவர்கள் எல்லைக்கல்லை தள்ளி வைக்கிறவர்களுக்கு ஒப்பாவார்கள். அவர்கள் மேல் என் கோபத்தை வெள்ளப்பெருக்கைப் போல் கொட்டி தீர்ப்பேன். எப்ராயிம் ஒடுக்கப்படுகின்றான், தண்டனை தீர்ப்பால் நொறுக்கப்படுகின்றான். அவன் வீணான கட்டளைகளை பின்பற்றுவதில் கருத்தாயிருந்தான். ஆகையால் எப்ராயிமுக்கு நான் விட்டில் போல் இருக்கின்றேன். யூதாவின் வீட்டாருக்கு புற்றுநோய் போல் இருக்கின்றேன். வேற்று நாட்டுடன் செய்த மதியீனமான உடன்படிக்கை. எப்ராயிம் தன் பிணியை கண்டுகொண்டான். யூதா தன் காயத்தை உணர்ந்து கொண்டான்.
எப்ராயிம் அசீரியாவில் புகலிடம் தேடி யாரேபு அரசனுக்கு ஆள் அனுப்பினான். ஆனால் உங்களை குணமாக்கவோ உங்கள் காயங்களை ஆற்றவோ அவனால் இயலாது. ஏனெனில் நான் எப்ராயிமுக்கு சிங்கத்தைப் போலவும் யூதாவின் வீட்டாருக்கு சிங்கக்குட்டியைப் போலவும் இருப்பேன். நான் நானே அவர்களை கவ்வி பிடிப்பேன், தூக்கி கொண்டு போவேன். விடுவிப்பவன் எவனுமே இரான். தங்கள் குற்றத்திற்கான பழியை ஏற்று என்னை தேடி வரும் வரை நான் என் இடத்திற்கு திரும்பி போய்விடுவேன். தங்கள் துன்பத்திலே அவர்கள் என்னை தேடுவார்கள்.